வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத வேளையில் தங்கத்தின் விலையானது மிக கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. இந்த மிக கடுமையான சரிவானது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $100 மேல் சரிந்தது நமக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாகும், 8 கிராம் 942 ரூபாய் 40 பைசாவாகும், 10 கிராம் 1178ஆம், 100 கிராம் 11,780 காணப்படும் விலையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,17,800 காணப்படுகிறது. இன்று நமக்கு ஒரு கிராமிற்கு 10 பைசாவும் ஒரு கிலோவிற்கு 100 சரிந்து காணப்படும் வேளையில் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு கிராமிற்கு 2 ரூபாய் 20 பைசாவும் ஒரு கிலோவிற்கு 2200 ரூபாய் என்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படும் இந்த 20 வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது நமக்கு 1,17,800 காணப்படுவது. மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் வரவிருக்கும் வாரத்தில் 1000 ரூபாயும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 5000 வரை கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் உள்ள சூழலில் 24 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 9,742ஆம், 8 கிராம் 77,936ஆம், 10 கிராமின் விலை 97,420ஆகும், 100 கிராமின் விலை என்று பார்க்கும் பொழுது 9,74,200 ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கத்தின் விலையானது இன்று சவரனுக்கு 480 ரூபாய் சரிந்து காணப்படும் வேளையில் இந்த வாரத்தில் ஒரு கிராமிற்கு 323 ரூபாயும் சவரனுக்கு 2584 என்கிற கடும் சரிவில் காணப்படுகிறது. இந்த கடும் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள வேளையில் இது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் 8 கிராமின் விலையானது 78,000 சரிவு என்று பார்க்கும் பொழுது குறைந்தபட்சமாக 74,000 74,500 என்ற விலையில் சரிய வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 8,930ஆகும், 8 கிராம் 71,440 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 89,300ஆகும், 100 கிராம் 8,93,000 ரூபாயாக காணப்படுகிறது. இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 440 ரூபாய் சரிந்து காணப்படும் வேளையில் இந்த வாரத்தில் ஒரு கிராமிற்கு 305 ரூபாயும் 8 கிராமிற்கு 2440 ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை 71,800 குறைந்தபட்சமாக 68,300 என்கிற விலை நிலவரத்தில் சரிய வாய்ப்புகள் 88% உள்ள வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தில் $100 மேல் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த வாரத்தில் மிக கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுகிறது.